கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் யோவான் 16:20, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இந்த வார்த்தையை நிறைய கேட்டாச்சு இல்லையா? நிறைய மெசேஜ் இதில் கேட்டுட்டீங்க. இன்னும் ஒவ்வொரு சர்ச்சிலையும் இந்த வார்த்தை, இந்த வசனம் எழுதப்பட்டு இருக்கும். நிறைய கன்வென்ஷனில் இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கும் இல்லையா? ஆனாலும் இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களை உங்கள் வீட்டை தேடி வந்து கொண்டு இருக்கிறது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற சகோதரனை சகோதரி, நீங்கள் எந்த காரியத்துக்காக துக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கிறீங்களோ அதில் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக இந்த வசனம் உங்களை நோக்கி உங்கள் வீடு தேடி வந்து கொண்டு இருக்கிறது. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசத்தோடு கேட்டு தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அன்னாள் தான் மலடியாய் இருந்தது நிமித்தமும் சக்களத்தி பேசின வார்த்தை நிமித்தமும் துக்கமுகமாய் தேவனிடத்தில் அழுது புலம்பி வந்தாங்க. அது நிமித்தம் கர்த்தர் அவங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி சாமுவேல் என்ற குழந்தையை கொடுத்தார். யோபு தன்னுடைய குழந்தைகளை, தன்னுடைய பிள்ளைகளை, தன்னுடைய சொத்து பத்து எல்லாவற்றையும் இழந்தார். அவருடைய துக்கத்தை கர்த்தர் மாற்றி ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்து யோபுவை சந்தோஷப்படுத்தினார். நாயினூர் விதவை தன்னுடைய ஒரே குமாரன் மரித்தது நிமித்தம் அழுததை கண்டு இயேசுசாமி மனதுருகி பாடை தொட்டு அந்த மகனை சுகப்படுத்தி உயிரோடு எழுப்பினார். அது நிமித்தம் அந்த விதவை சந்தோஷப்பட்டாங்க. மார்த்தாள் மரியா தன்னுடைய சகோதரன் இழந்து 3 நாள் ஆகி அடக்கம் பண்ணப்பட்ட சகோதரனை நினைத்து அழுதது நிமித்தம் இயேசுவும் கண்ணீர் விட்டார். அதோடு விடவில்லை, லாசருவே வெளியே வா என்று சொல்லி கல்லறையில் சொல்லுகிற வேளையில லாசரு உயிரோடு வெளியே வந்தார். இன்றைக்கு நீங்கள் என்ன காரியத்திற்காக துக்க முகத்தோட கண்ணீரோடு அழுது திரிந்து கொண்டு இருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது. எங்கு பார்த்தாலும் வேதனை, எங்கு பார்த்தாலும் கஷ்டம்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடையாதானா? என்னைக்கு சிரிப்பேன், என் வாழ்க்கை சந்தோஷமாக மாறுமா என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிற சகோதரனே சகோதரியே, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஒரு சகோதரி தன்னுடைய குடிகார கணவரால் பட்ட வேதனை ஒரு பக்கம், தரித்திரியம் ஒரு பக்கம், வறுமை ஒரு பக்கம், வேலையில்லா திண்டாட்டம் ஒரு பக்கம், இப்படியா இந்த மகள் கஷ்டப்பட்டு வந்தாங்க. தேவனுடைய பாதத்தில் அழுது புலம்பிக் கொண்டு வந்தார்கள். ஒரு நாள் அந்த மகளுடைய கணவருக்கு லிவர் பழுதடைந்தது நிமித்தம் மிகவும் ஆபத்தான நிலையில் ஆஸ்பத்திரியில் சேர்த்திருந்தாங்க. அந்த நேரத்தில் இந்த தேவ மகள் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து அழுது ஜெபித்து வந்தார்கள். அது நிமித்தம் கர்த்தர் அந்த அவளுடைய கணவருக்கு சுகத்தை கொடுத்தது மட்டுமல்லாமல் அந்த கணவர் மனம் மாற கர்த்தர் ஒரு அற்புதத்தையும் செய்தார். இரண்டத்தனியான சந்தோஷத்தை கொடுத்து அந்த மகளை மகிழச் செய்தார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டத்தை தாண்டி வந்து கொண்டு இருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது. அதிலே கர்த்தர் உங்களுக்கு சந்தோஷத்தை தர வல்லவராய் இருக்கிறார், நல்லவராய் இருக்கிறார். இந்த வசனத்தை கேட்டு விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.